ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற பீன்ஸ் பறிக்க போகிறோம். இந்த பீன்ஸ் செடிங்களை பார்த்திங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். எவ்வளோ குள்ளமாக இருக்காங்க பார்த்திங்களா? இந்த பீன்ஸ் பேர் வந்து, இந்த வகையான பீன்ஸு செடிக்கு பேர் வந்து புஷ் பீன்ஸ்னு சொல்லுவாங்க. இது கொடியாக படராது. இந்த பீன்ஸ் வந்து சின்ன சின்ன குத்து செடிகளாக இருப்பாங்க. பார்த்திங்களா எவ்வளோ பீன்ஸ் இருக்குது, இவ்வளோ குட்டி செடியிலேயே எவ்வளோ பீன்ஸ் இருக்குது பார்த்திங்களா? இன்றைக்கி நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். பறித்தா தான் நமக்கு இன்னும் பூக்கள் வரும், பீன்ஸ் கிடைக்கும். இது மேலெல்லாம் என்ன கருப்பாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து ஸ்லக்ஸ் எல்லாம் இந்த செடி மேலே ஏறாமல் இருக்கிறதுக்காக நான் காஃபி கிரவுண்ட்ஸு போட்டிருக்கேன் அது மேலெல்லாம். இங்கே பாட்லேயே நான் ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். அப்புறம் இது zucchini, yellow zucchini இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா பெருசாக வந்தோடனே நான் உங்களுக்கு இதை பறிக்கும் போது காமிக்கிறேன். இப்போது இதெல்லாம் நம்ம பெருசாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். செடி ரொம்ப குட்டியாக இருக்கிறனால கரெக்டாக பார்த்து எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. எனக்கு இவங்க வெயிட்டு தாங்குவாங்கனாலும் தெரியல, அதனால தான் இப்போ நான் எடுக்கிறேன் கொஞ்சம் ஏர்லியாகவே. மொத்தம் நம்மக்கிட்ட 5 செடி இருக்குது. இப்போ ரெண்டாவது செடியில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூணாவது செடியிலேருந்தும் எடுத்துக்கலாம்.
இந்த செடியில் தான் கொஞ்சம் நிறையா இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த செடியில் அடியில் வரைக்கும் எவ்வளோ பீன்ஸ் இருக்குன்னு. இப்போது இந்த நாலாவது செடியிலேருந்து பீன்ஸ் பறிச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த செடியே பார்க்குறதுக்கு கொஞ்சம் சத்து இல்லாத மாதிரி தான் தெரியுது. கலரும் இதாக இருக்குது பாருங்கள், மற்ற செடி மாதிரி பச்சையாக இல்லாமல். இதுதான் நம்மளோட அஞ்சாவது செடி. ரொம்ப குட்டியாக இருக்காங்க. இதில் ஒரு 3 பீன்ஸ் இருக்குது, பூவும் இருக்குது. இது இப்போ நம்ம எடுக்க வேண்டாம், கொஞ்சம் பெருசாகட்டும், கொஞ்சம் டைம் கொடுக்கலாம் அதுக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த குட்டி 5 செடியிலேருந்து நம்ம எடுத்த ஈல்டு இது. இது ஃபஸ்ட்டு குட்டி செடி. அதுக்கப்புறம் மூணாவது செடியில் தான் நிறையா இருந்தது, நாலாவதுல கம்மியாக இருந்தது, அஞ்சாவது ரொம்ப குட்டியாக இருக்காங்க. நமக்கு இன்றைக்கி இவ்வளோ பீன்ஸ் கிடச்சிருக்கு. இதை வச்சு நான் இன்றைக்கி கேபேஜோடையோ இல்லை கேரட்டோடையோ சேர்த்து ஒரு பொரியல் பண்ணலான்னு இருக்கேன். பாய்.